எங்கே இந்த ராமு பையனை வேற காணோம். ஸ்கூல் விட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? என்ன தான் பண்ணுதுன்னு தெரியல. அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஃபோன் பண்ணாலையும் ஃபோன் எடுக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு போனால் அவன் அம்மா என்ன ஏசுவா வேறு.
ஹலோ அப்பா, எப்போ வந்தீங்க? சாரி அப்பா, லேட் ஆயிடுச்சு. வெளியில் பசங்க கூப்பிட்டுருந்தாங்களா, வெளியே போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இப்போ தான் வந்தேன்.
ஆமாடா, நீ வெளியே போயிட்டு நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வா. வீட்டுக்கு போனால் அவன் அம்மா என்னை ஏசுவான்.
சாரி அப்பா, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அம்மா கிட்ட சொல்லாதீங்க. அப்பா பொறுமையாக கார் ஓட்டுங்க, ஏன் இவ்வளோ வேகமாக ஓட்டுறீங்க? எனக்கு பயமாக இருக்குது.
இன்னும் பொறுமையாக ஓட்டணுன்னா காரை நகர்த்தின்னு தான்டா போகணும்.
ஆத்தி எவ்வளோ நேரம் ஆகுது. இந்த மனுஷன் போய் பிள்ளைய கூட்டின்னு வரேன்னு போனால் இன்னும் வரல. எவ்வளோ நேரம் ஆச்சு. இந்த பொம்பளையோட வாழ்க்கை எப்போ பார்த்தாலும் இந்த கிச்சன்லேயே முடிஞ்சிட மாட்டேங்குது.
சீக்கிரம் வாம்மா, காஃபி கீஃபி எதனா போட்டு கொடுமா.
சமைக்கிறது, கூட்டுறது, கழுவுறது, பெருக்கிறது வாரத்துலேயே முடிஞ்சிட மாட்டேங்குது. காஃபியா இதோ போட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க ஃபைவ் மினிட். ஐயோ மயக்கம் போட்டு வந்துட்டாரா, போய் தண்ணி எடுத்துன்னு வாடா. காஃபி எடுத்துட்டு வந்து மேலே கொட்டினா மயக்கம் போடாத என்னம்மா பண்ணுவாங்க?
இவ்வளோ ஒரு காஃபி கேட்டதுக்கு இந்த காஃபி ஏற்றுன்னு வந்து என் மேலே ஊற்றுறான்.